அமாவாசை வழிபாடு வாழ்க்கையில் மிக சிறப்பை தரும். அதை விட முன்னோர்களை வழிபாடு பண்ண பண்ண உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றங்களை பெற முடியும். இப்போ என்னோட தாட் என்னென்னா, அமாவாசை அன்னைக்கு மட்டும் முன்னோர்களை வழிபாடு பண்ணாமல் தினந்தோறும் முன்னோர்களுக்காக ஒரு 5 நிமிஷம் மனசுக்குள்ளேயே நினச்சி 5 நிமிஷம் ஒதுக்குங்க அவங்களுக்காக. ஒன்றும் செய்ய வேணாம், ஒரு டம்ளர் தண்ணீர் மோந்து வச்சு மனசுக்குள்ளேயே அவங்களை நினச்சி வழிபாடு பண்ணுங்க. அந்த அளவு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கும். முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு தினம் தினம் கிடைக்கும். அப்படி தினம் தினம் கிடைக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய உச்சக்கட்ட வெற்றியை நீங்கள் அடைய முடியும். இன்னொன்று என்னென்னா, அம்மா அப்பா உயிரோடு இருக்கும் பொழுதே அவங்க நல்லா பார்த்துக்கோங்க. அவங்க இல்லாத பிறகு அவங்கள நல்லா பார்த்துக்கலேன்னு மனம் வந்து ரொம்ப கவலைப்படுற சூழ்நிலை நமக்கு உண்டாயிரும். அதனால் அம்மா அப்பா உயிரோடு இருக்கும் பொழுது உங்களுக்கு வேணுங்கிறத வாங்கி கொடுத்து மனம் குளிர அவங்க நடந்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் வம்சமே நல்லா இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றத்தை நீங்கள் அடைய முடியும். ஒரு சில பேர் என்ன தெரியுமா பண்ணுவாங்க, அம்மா அப்பா இருக்கும் பொழுது எதுவுமே செய்ய மாட்டாங்க, நல்லாவே கவனிச்சிருக்க மாட்டாங்க, ஏனோ தானோ பார்த்துருப்பாங்க. அவங்க இறந்த பிறகு அவங்க ஃபோட்டோவுக்கு முன்னாடி படையல் போடுறேன்னு சொல்லிட்டு என்னென்ன ஸ்வீட் இருக்கோ, என்னென்ன பலகாரங்கள் இருக்கோ, என்னென்ன வெஜ்ஜு நான்வெஜ் எல்லாம் வாங்கி வச்சு அப்படியே படையல் போடுறோம்னு சொல்லிட்டு ஊர் ஒப்பனைக்காக ரொம்ப பில்டப் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அந்த எந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. அம்மா அப்பாவை நீங்கள் சரியாக பார்த்துக்காம அவங்க இறப்புக்கு பின்னாடி அவங்களுக்கு எல்லாம் செய்கிறேன்னு சொல்லி நீங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்றைக்குமே வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கவே கிடைக்காது. அதனால் அம்மா அப்பா உயிரோடு இருக்கும்பொழுது நல்லா பார்த்துக்கோங்க. அதுதான் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும் உங்களுக்கு. நீங்கள் எப்போதுமே நல்லா இருப்பீங்க. இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாருமே நல்லா இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. வாழ்க வளமுடன். Thank you.